அப்பாவி மக்களை சுட்டுக் கொன்ற தீவிரவாதத்தை கண்டித்தும், உயிர் தியாகம் செய்த அந்த நல்ல உள்ளங்கள் ஆத்மா சாந்தி அடைய மீண்டும் அதே குடும்பத்தில் அவர்கள் பிறக்க வேண்டும் என்று எண்ணத்தோடு புரட்சி முன்னணி சார்பாக மோட்ச தீபம் ஏற்றுகிறோம். அந்த தீபத்தை இந்து திராவிட தலைவர் அண்ணன் ரமேசன் அவர்களால் அந்த மோட்ச தீபத்தை ஏற்றுகிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை வேலும் முன்னிலை அண்ணன் பாலகிருஷ்ணன் ஏழுமலை அவர்களும், இந்த நிகழ்ச்சிக்கு இன்னொரு சிறப்பழைப்பாளராக வருகை தந்திருக்கும் ஜெயவிருந்தி அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போது அவர்களோட ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை ஈசனை வேண்டிக் கொண்டு இப்போது மோட்ச தீபம் இந்து திராவிட தலைவர் அண்ணன் ரமேஷ் அவர்கள் ஏற்றி விடுவார்.
வானவில் செய்திகள் வாசிப்பது கீதா. காஷ்மீர் துப்பாக்கிச் சூட்டில் இறந்தவர்களுக்கு தாம்பரத்தில் இந்து புரட்சி முன்னணி தமிழ்நாடு சார்பில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. பகல்காமில் பயங்கரவாத அமைப்பினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் சுற்றுலா பயணியர் 26 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இந்த சம்பவத்தில் இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நேற்று மாலை தாம்பரம் சண்முகம் சாலையில் இந்து புரட்சி முன்னணி தமிழ்நாடு சார்பில் ரஜினிவேலு தலைமையில் தங்கலட்சுமி முன்னிலையில் நடைபெற்றது. இதில் இந்து புரட்சி முன்னணி தமிழ்நாடு நிறுவன தலைவர் MKS Chandrakumar, Hindu திராவிட மக்கள் கட்சி தலைவர் ரமேஷ் பாபு ஆகியோர் மோட்ச தீபம் ஏற்றி வைத்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து இந்து புரட்சி முன்னணி தமிழ்நாடு நிர்வாகிகள், பொதுமக்கள் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். பின்னர் அப்பாவி மக்களை கொன்றதை கண்டித்தும் கோஷங்கள் எழுப்பி வீர வணக்கம் செலுத்தினர். இதில் பாஜக நிர்வாகி ஜெயவீரன் மற்றும் இந்து புரட்சி முன்னணி தமிழ்நாடு நிர்வாகிகள் பாலகிருஷ்ணன், ஏழுமலை, மலர்கொடி, மொன்ராஜ், சிவா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தீவிரவாதத்தை கண்டிக்கின்றோம்,
தீவிரவாதத்தை கண்டிக்கின்றோம்.
தீவிரவாதத்தை உருவாக்கிய
தீவிரவாதத்தை உருவாக்கிய பாகிஸ்தான் மீது நடவடிக்கை எடு.
பாகிஸ்தான் மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
பாகிஸ்தான் மீது நடவடிக்கை எடு.
பாகிஸ்தான் மீது நடவடிக்கை எடு.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
காஷ்மீர் சுற்றுலா சென்று உயிர் தியாகம் செய்த அப்பாவி இந்துக்களுக்கு வீர வணக்கம்.
உயிர் தியாகம் செய்த அப்பாவி இந்துக்களுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அப்பாவி இந்துக்களுக்கு வீர வணக்கம்.
அப்பாவி இந்துக்களுக்கு வீர வணக்கம்.
அனுமதிக்காதே, அனுமதிக்காதே.
அனுமதிக்காதே, அனுமதிக்காதே.
தீவிரவாதத்தை அனுமதிக்காதே.
தீவிரவாதத்தை அனுமதிக்காதே.
வேரறுப்போம், வேரறுப்போம்.
வேரறுப்போம், வேரறுப்போம்.
தீவிரவாதத்தை வேரறுப்போம்.
தீவிரவாதத்தை வேரறுப்போம்.
அனுமதிக்காதே, அனுமதிக்காதே.
அனுமதிக்காதே, அனுமதிக்காதே.
தீவிரவாதத்தை அனுமதிக்காதே.
தீவிரவாதத்தை அனுமதிக்காதே.
வேரறுப்போம், வேரறுப்போம்.
வேரறுப்போம், வேரறுப்போம்.
தீவிரவாதத்தை வேரறுப்போம்.
தீவிரவாதத்தை வேரறுப்போம். பாரத் மாதா கி ஜெய்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தீவிரவாதத்தை கண்டிக்கின்றோம்.
தீவிரவாதத்தை கண்டிக்கின்றோம்.